ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது karivepillai legiyum பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கறிவேப்பிலை லேகியத்தில் என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறிவேப்பிலை பொடி, திராட்சை, காஞ்ச திராட்சை, உலர் திராட்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த திராட்சை பழம், கற்கண்டு, கற்கண்டுன்றது வந்து நம்ம பனை வெல்லமும் சேர்த்துக்கலாம், பசுனை, இதெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த karivepillai legiyum. இது வந்து சில பேர் வந்து அந்த பனை வெல்லம் தேனும் கொஞ்சம் சேர்த்துப்பாங்க, சில பேர் வந்து தேன் சேர்க்காமையும் செய்வாங்க. மோஸ்ட்டாக இந்த கறிவேப்பிலை, திராட்சை இது எல்லாமே வந்து என்னென்னா இந்த Anemic, நம்ம இம்யூனிட்டி, அதாவது ரத்த சோகை சொல்லுவோம்ல, அதுவும் இன்னொன்று நம்ம பூஸ்டர், இம்யூன் பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, நோய் எதிர்ப்பு சக்திக்கும் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் அந்த ப்ராப்ளம்க்கெல்லாம் வந்து இந்த karivepillai legiyum ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுனால நம்ம சாதத்தில் கூட போட்டு சாப்பிடலாம், சாப்பாட்டில் இல்லை அப்படியேவும் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு 5 to 10 gram அளவுக்கு எடுத்து சாப்பிடலாம். காலையிலையும் நைட்டும், சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் கிடையாது, எப்போ வேணால் நம்ம வந்து சாப்பிடலாம். இன்னொன்று மோஸ்ட்டாக வந்து இதேமாரி அந்த ரத்த சோகை மட்டும் இல்லாமல் கறிவேப்பிலை வந்து மோஸ்ட்டாக கொலஸ்ட்ராலையும் நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணும், heart ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கும். அதனால் இது வந்து இதயத்தை ரொம்ப பாதுகாக்கும். ஏன்னா அதில் வந்து அந்த கொலஸ்ட்ரால் கொழுப்பு எல்லாத்தையும் கரைக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொழுப்பு அடைச்சி இந்த heart அட்டாக்கு, heart ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் வராமல் இருக்கும். கொழுப்பை வந்து கண்ட்ரோல்லே வச்சுருக்கும். அதாவது குட் கொலஸ்ட்ரால் மட்டும் கரெக்டாக லெவல் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு அந்த கொலஸ்ட்ராலை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இது heart டை வந்து ரொம்ப நல்லாவே பாதுகாக்கும். இன்டைஜஷனுக்கும் வந்து நம்ம கருவேப்பிலை வந்து சில டைம் எல்லாருமே சமையலில் யூஸ் பண்ணுறது தான். செரிமான பிரச்சனைக்கும் கருவேப்பிலை பொடி வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா hair growth. எல்லாருமே வந்து என்ன சொல்லுவோம், முடி வளர்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து கருவேப்பிலை, காஞ்ச திராட்சை இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அயன் கண்டென்ட்டும் நல்லா இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நம்மளுக்கு முடியும் வந்து இதை தொடர்ந்து சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா நரை முடியும் வந்து மாறும். அதே மாதிரி நம்மளுக்கு முடியும் கொட்டுறதும் வந்து கம்மியாகும். ஆனால் தொடர்ந்து சாப்பிடணும். சில பேர் வந்து கருவேப்பிலை பொடியாக செஞ்சு வச்சு கூட அந்த இட்லிக்கு தோசைக்கு அப்படி தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டினா இந்த மாதிரி லேகியமானா கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். இது இனிப்பு இருக்கிறதுனால வந்து என்ன அப்படின்னா வந்து கறிவேப்பிலை மோஸ்ட்டாக டயபெட்டிஸ்க்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணலாம். இனிப்பு வந்து இதில் கம்மியாக தான் இருக்குது அப்படின்றதுனால சுகரும் வந்து கண்ட்ரோலில் தான் இருக்கும். இப்போ இது இனிப்பாக இருக்கே அப்படின்றதுனால சுகர் வந்து ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு கிடையாது. சுகர் வந்து கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை செய்கிறது திராட்சை பழம் வந்து, திராட்சை பழம்னா உலர் திராட்சை பழம். ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து அது நல்லது தான். ஸோ அதனால் சுகர் வந்து அதிகமாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நம்ம வந்து சுகர் நீங்கள் எப்படி உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னா கருவேப்பிலை பொடியே சாப்பிடுங்க. ஆனால் லேகியம் சாப்பிட்றதுனால ஒன்றும் சுகர் வந்து ஜாஸ்தி ஆகாது. 5லேருந்து 10 கிராம் அளவுக்கு 2 வேளை எடுத்துக்கலாம். அப்படி சாப்பிடும்போது ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், அனிமிக்கும், அதாவது இந்த ரத்த சோகை, கொலஸ்ட்ரால் லெவல்லையும் கண்ட்ரோல் பண்ணும், இம்யூனிட்டி, அதே மாதிரி நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.